ஹலோ பேரண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் எழுத்து பயிற்சி வந்து நம்ம பார்க்க போகிறோம். சம் தமிழ் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து படிச்சுட்ருக்கோம். எழுதவும் செய்யணும் இல்லைங்களா? குழந்தைங்க வந்து எழுதுறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். தமிழ் எழுதுறது எழுத வைக்கிறதுனாலே ரொம்ப பெரும்பாடாக வந்து பண்ணுவாங்க. உட்காந்து எழுதுறது, படிக்க கூட செஞ்சுருவாங்க, பட் எழுதுறது ரொம்ப கஷ்டமாக கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம ஈஸியாக வந்து ப்ராக்டிஸ் கொடுக்கலாம் அப்படின்றதுனால தான் இப்போ வந்து இன்றைக்கி இந்த டாபிக் பற்றி பேச போகிறோம். ஏன்னா வந்து அடுத்தது வந்து எழுத்து பயிற்சி வந்து நம்ம ஆல்ரெடி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதை பற்றின வீடியோஸ் வந்து நிறைய கொடுக்கல. அதனால் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் இன்றைக்கி. ஸோ நம்ம வீடியோ வந்து கண்டினியூவாக வந்து பாருங்கள். ரெகுலராக நம்மளுக்கு படிக்கிற எழுதுகிற டாபிக்லாம் வந்து தமிழை பற்றி வரப்போகுது, சரிங்களா? இப்போ வந்து முதல்ல வந்து உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்கள் வந்து எழுத கற்றுக்கணும், சரிங்களா? அப்போ தான் வந்து உயிர்மெய் எழுத்துக்களை குழந்தைங்க படிப்பாங்க. ஸோ இங்கே வந்து உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் ஆயுத எழுத்து ஒன்றும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு எழுத வைக்க போகிறோம். ஆஸ் யூஷுவல் எப்போவுமே வந்து இங்கிலீஷில் நம்ம என்ன ப்ராக்டிஸ் பண்ணோம், ஸ்ட்ரெயிட் லைன், அப்புறம் ஸ்லாண்டிங் லைன், அப்புறம் அந்த மாதிரி லைன்ஸ் எல்லாம் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து எழுத கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. நேர்கோடு இது வந்து நம்ம எழுத கொடுத்துட்டோம் ஆல்ரெடி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாய்வு கோடு, அப்புறம் லாடக்கோடு, அதுக்கடுத்தது கீழ்பிறை கோடு, அப்புறம் மேல் பிறை கோடு. இந்த ப்ராக்டிஸ்லாம் வந்து என் கூட வந்து நீங்கள் சேர்ந்து பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து இடப்பிறை கோடு, அப்புறம் வலப்பிறை கோடு, அதுக்கு அடுத்தது ஒற்றை கொம்பு, அதுக்கப்புறம் இரட்டை கொம்பு, இதெல்லாம் வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் துணை எழுத்து, அதுக்கப்புறம் ஊதல் வளைவு. இன்னும் நம்ம வந்து எழுத்தில் வந்து போகல, எழுத்துக்களை வந்து இன்னும் நம்ம டச் பண்ணலை. இது வரைக்கும் தான் வந்து நம்ம முடிச்சிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எழுத போகிறோம், எழுத்துக்களை வந்து எழுத போகிறோம். இப்போது ஆன்ற எழுத்தை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து எழுதலை. இதோ பாருங்க, சுழி வந்து இப்படி வளைச்சி பாதியோடு வந்து நிறுத்தியிருக்கோம். இந்த எழுத்து தான் வந்து நம்ம எழுத போகிறோம். அதுக்கு அடுத்தது இந்த ஊதல் வளைவுலாம் நம்ம முடிச்சிட்டோம். ஆன்ற எழுத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம், சரிங்களா? குழந்தைங்கள வந்து இந்த யாருன்னா இன்னும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த எழுத்து வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? இதான் வந்து இன்றைக்கி வீடியோ. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.